வணக்கம் தோழர்களே வாருங்கள் சரபேஸ்வரர் பிறந்த கதையை காணலாம் யார் இந்த சரபேஸ்வரர் மிகவும் விசித்திரமானது மனிதன் பறவை மிருகம் ஒன்றும் சேர்ந்த கலவைதான் சரபேஸ்வரர் தங்க பறவையின் உடலும் மேலே தூக்கிய இரண்டு ரக்கைகளும் நான்கு கால்கள் மேலே தூக்கிய நிலையிலும் நான்கு கால்கள் கீழேயும் மேலே தூக்கிய உருவாலும் தெய்வீக தன்மை கொண்ட மனித தலையும் அதில் சிங்க முகமும் கொண்ட ஒரு விசித்திரமான பிறவியாக உருமாறினார் பிரணியன் என்ற தலைவன் பரமனை நோக்கி சாகாவரம் வேண்டி தவம் செய்தான் கடும் தபத்தின் பயனாக பரமனிடம் தேவர் மனிதர் விலங்குகள் முதலிய யாவராலும் பகலிலோ அல்லது இரவிலோ வீட்டில் உட்புறத்திலோ அல்லது வெளிப்புறத்திலோ எவ்வித ஆயுதங்களினாலேயோ தனக்கு மரணம் என்றார் யாருமின்றி கூறிக்கொண்டு வணங்க வேண்டும் மற்ற யாரையும் தெய்வமாக தொழக்கூடாது என கூறி கொடுமையான ஆட்சி புரிந்து வந்தான் அவனுக்கு பிறந்த மகன் பிரகலாதன் தன் தாயின் வயிற்றில் இருக்கும் வேளையிலே நாரதர் முனிவர் மூலம் திருமால் உபன்யாசம் கேட்டு சிறுதொகோ பரந்தாம் பக்தனாய் வளர்ந்தான் எந்நேரமோ நாராயணன் நாமம் சொல்லி வளர்ந்தான் இதனை கண்ட கிரணியன் கடும் கோபம் கொண்டான் எவ்வளவோ சொல்லியும் தன் நாமத்தை சொல்லாத பிரகலாதனை தன் மகனின்றும் பாராமல் பல வழிகளில் அழித்திட முயன்றான் பரந்தாமனின் அருளால் அனைத்திலுமிருந்து தப்பிய பிரகலாதனை நோக்கி எங்கே உன் நாராயணன் எனக் கேட்க பிறகலாதனோ என் நாராயணன் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்று கூறினான் கோபம் தன் கதை கொண்டு அதிலிருந்து நரசிம்ம கொண்டு வெளிப்பட்டார் பரந்தாமன் எனது வரத்தின் படியே மனிதனாகவோ தேவராகவோ விலங்காகவோ இல்லாது அனைத்தும் கலந்த கலவையாய் நரசிம்மமாய் வந்து இரகோ பகலோ இல்லாத அந்தி நேரத்தில் ஒவ்வித ஆயுதங்களும் இன்றி தன் நகத்தினை கொண்டு வீட்டில் உள்ளும் இல்லாது வெளியும் இல்லாது வாசற்பட்டியில் வைத்து இரணியனை வதம் செய்தார் அசுரனின் குருதி குடித்ததால் மதிமயங்கி ஆக்ரோஷமானார் நரசிம்ம சுவாமி நரசிம்மரின் கோபம் தணிக்க வேண்டி தேவர்கள் அனைவரும் பரமசிவனை நாட பரமசிவன் சரவேச பறவை உருகொண்டு வந்து நரசிம்மரின் கோபத்தை தணித்தார் பிரகலாதன் மற்றும் தேவர்களது நடுத்தத்தினை தீர்த்ததால் இவர் நடுக்கன் தீர்த்த பெருமான் என்றானார் இந்த அபூர்வ தோன்றியதும் போட்ட சத்தத்தில் நரசிம்மர் அடங்கியதாய் சொல்வார்கள் சந்திரன் சோரியன் அத்தினி ஆகிய மூன்று கண்களாகவும் ஊர்மையான நகங்களோடு நாலு புறமும் சுழலும் நாக்கோடும் காளி துர்க்கை ஆகியோரை தன் இறக்கைகளாகவும் கொண்டு தேகமாகிப் பறந்து பகைவர்களை அழிக்கும் இந்த சரபேஸ்வரரைப் பற்றிகளின் அரசன் என்றும் சலுவேஸ்வரர் என்ற திருநாமத்துடன் குறிப்பிடப்படுகிறது இவரின் சக்திகளாய் விளங்குபவர்கள் பிரித்தியங்கிரிகாலி மற்றும் சோழினி இதில் தேவி பிரித்தியங்கிரிகாலி சரபேஸ்வரரின் நெற்றிக் கண்ணிலிருந்து தோன்றியதாகவும் இவள் உதவியுடன் தான் நரசிம்மரை உக்கிரத்தி அடக்கியதாகவும் சில குறிப்புகள் கூறுகின்றன